Seithigalukku Appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் நேற்றைய நாள் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு விடயத்தினுடைய தொடர்ச்சியைத்தான் கொண்டு செல்ல வேண்டியிருக்கின்றது. நாம் நேற்றைய நாளில் நேற்று முன்தினம் கூறிய ஒரு விடயம் தொடர்பில் எஸ் எல் பி பி பொது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி பெரும் அச்சம் கொண்டிருக்கின்றது. அந்த விடயம் தொடர்பில் தான் இப்போது மிகவும் தெளிவாக பார்க்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. அதற்கு முன்னதாக அந்த கட்சியின் தலைமையகத்திலே அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சாகர காரியவசம் அவர்கள் கூறிய கருத்து மிகவும் லேசாக கடந்து செல்லக்கூடிய விடயம் அல்ல. எல்லோரும் விழிப்போடு இருக்க வேண்டிய ஒரு செய்தி மட்டுமல்ல, அவர்கள் வழமை போன்று அவர்களுடைய ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். இந்த காலப்பகுதியில் ஒட்டுமொத்த நாடும், குறிப்பாக இந்த விடயத்தில் அரசு மிக கவனமாக இருக்க வேண்டும். கடந்த அரசு போன்று இந்த அரசும் கோட்டை விட்டு விடாமல் நிதானத்தோடு பின்தொடர வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த செய்திகளுக்கு அப்பாலினுடைய நோக்கமாக இருக்கின்றது. புலிகள் அமைப்புக்கு எதிராக செயற்பட்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிள்ளையான், டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் புலம்பெயர் tamil அமைப்புகளின் விருப்பத்துக்கிணங்க கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது சாகர காரியவசத்தினுடைய நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், இந்த கைதுகள் எல்லாம் புலம்பெயர்ந்த மக்கள் சொல்லித்தான் இடம்பெறுகின்றன. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தான் அவர் இதனை கூறுறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாட்டு மக்களுக்கு சிறந்ததாக அமைய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த நாட்டில் நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்திய தலைவர்கள் மீது போலியான குற்றச்சாட்டு. எவ்வளவு ஒரு உண்மையில் இது பொறுக்கவில்லை. உண்மையில் பிள்ளையான் விவகாரமாக இருக்கலாம், மற்றது டக்ளஸ் விவகாரத்தில் எல்லாம் அவர்கள் கூறுகிறார்கள் பாதாள உலக குழுவிடம் அந்த துப்பாக்கி இருந்ததாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் கூறுகிறது. பிள்ளையான் விவகாரத்திலே முன்னாள் உபவேந்தர் கடத்தல் காணாமலாக்குதலில் சில விடயங்கள் கிடைக்கப்பெற்றதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் நாடாளுமன்றத்தில் கூறுகின்றார். இவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு போலியான குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நல்லதை செய்யாமல் இந்த ஆண்டு எவ்வாறு நல்லதாக அமையும்? யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய இரண்டு தமிழர்களை அடைத்து வைத்திருக்கிறது அனுர அரசு. அனுர அரசு அடைத்து வைத்திருப்பதும் பிரச்சனை இல்லை, கைது செய்திருப்பதும் பிரச்சனை இல்லை. இப்போதுதான் இதனுடைய ஆரம்பங்கள் தொடங்க போகின்றன. குறிப்பாக புலிகள் அமைப்பிலிருந்து கருணா பிரிந்ததாக கூறப்பட்டு கருணா அந்த அமைப்பிலிருந்து வெளியேறுகின்றார். வெளியேறிய போது பிள்ளையான் என்கின்ற பெயர் எங்கும் கிடைக்கவில்லை, பெரிய அளவிலே பேசப்படவும் இல்லை. அதன் பின்னர் கருணா பிளவுபட்ட பின்னர் பிள்ளையான் அந்த அணிக்குள்ளே அந்த கட்சி, அதாவது tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய உபதலைவர் அல்லது துணைத் தலைவர் என்கின்ற வகையிலே இருந்து கொண்டிருக்கின்றார். அதன் பின்னிட்ட நாட்களில் கருணா பிரித்தானியாவுக்கு ஒரு பயணமாக செல்கிறார். போலியான கடவுச்சீட்டு மூலம் சென்றதாக கூறப்படுகிறது அன்றைய விசாரணைகளின் போது. அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் கருணா சென்ற பின்னர் அவர் நீண்ட நாட்களாக அங்கு பிரித்தானிய சிறையிலே தடுத்து வைக்கப்படுகின்றார். போலியான முறையில் சென்றது அடிப்படையில் பிள்ளையானவர்கள் அந்த கட்சியிலே துணைத் தலைவர் என்று அவர் திருகோணமலை கடற்படை தளத்திலே வைத்திருக்கப்படுகிறார். கடற்படை தளத்தினுடைய முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர்கள் இப்போது கடற்படை தளத்தினுடைய ஒரு புலனாய்வு அதிகாரி கைது செய்யப்பட்டு தடுப்பிலே இருந்து அவர் மீது விசாரணைகள் இடம்பெறுகின்றன. வசந்த கரன்னாகொட போன்றவர்கள் தான் இந்த கடற்படையின் முக்கிய தளபதிகள். அதாவது இன்று அதாவது ஐந்து மாணவர் கடத்தல், காணாமலாக்குதல், படுகொலை செய்யப்பட்ட திருகோணமலையை யாரும் மறந்திருக்க மாட்டோம். அந்த விவகாரங்களோடெல்லாம் கடற்படை தொடர்படுகிறது. பதினோரு மாணவர் கடத்தல், காணாமலாக்குதல், இந்த வசந்த கரன்னாகொடவை வைத்துத்தான் பிள்ளையான் கட்டமைக்கப்படுகிறார். இது யாரால் கட்டமைக்கப்படுகிறார்? புலிகள் அமைப்பிலிருந்து கருணா வெளியேறுகிறார். கருணா வெளியேறிய பின்னர் பிள்ளையானை அதிலிருந்து பிரிக்கிறார்கள். பிரித்து கருணா அணி பிள்ளையான் அணி என்று tamil மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பு இரண்டாக பிளவுபடுகிறது. இப்போது அந்த அமைப்பு மூன்று நான்கு துண்டுகளாக பிளவுபட்டிருக்கிறது. அது இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை. அந்த காலப்பகுதியில் இவர்களுக்கான முழு உத்தரவுகளும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்தவர் தான் கோட்டாபாய ராஜபக்ச. பாதுகாப்பு அமைச்சு வந்து மஹிந்த ராஜபக்ச வசம் இருக்கின்றது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக கோட்டாபாய ராஜபக்ச இருக்கின்றார். கோட்டாபாய ராஜபக்சவின் நேரடி கண்காணிப்பில் தான் பிள்ளையான் போன்றவர்கள் வளர்க்கப்படுகிறார்கள். வளர்க்கப்பட்ட பிள்ளையானுக்கான அனைத்து விவகாரங்களும் திருகோணமலை கடற்படை தளத்தில் தான் அவருக்கு வழங்கப்படுகிறது. திருகோணமலை கடற்படை தளத்திலிருந்து வெருகலூடாக அல்லது கபர்ணை ஊடாகத்தான் அவருடைய பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டு அவர் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஆங்காங்கே வருவார். பலத்த பாதுகாப்பு, அமைச்சரவைக்கு அதிகமான பாதுகாப்பு பிள்ளையானுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதில் முகமூடி அணிந்த விசேட பாதுகாப்பு பிரிவைச் சேர்ந்தவர்கள் தான் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். அந்த காலப்பகுதியில் கருணா வருவதற்கு தாமதமாகின்றது. tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை பிள்ளையானவர்கள் மீளப்பற்றுகின்றார். அந்த கட்சியினுடைய அதிகாரம் அவர் வசம் செல்லுகின்றது. மாகாண சபை தேர்தலையும் களங்காணுகின்றார். இந்த காலப்பகுதியில் இனிய பாரதியை பிள்ளையானிலிருந்து சற்று தொலைவிலே அவரையும் சற்று தனியாக கையாள முற்பட்டது கோட்டாபாய அரசு அல்லது மஹிந்த ராஜபக்ச அரசு. இவர்களை எல்லாம் பிரித்து கையாண்ட போதும் தமிழர்கள் மத்தியில் மிக முக்கியமானவர்கள் புத்திஜீவிகள், அதே போன்று ஊடகவியலாளர்கள், சமூக நலன் கொண்ட சிந்தனை மிக்கவர்கள், அரசியல் தலைவர்கள் என்று அனைவரும் இவர்களிடம் ஒரு பொறுப்பாக ஒரு டாஸ்க் கொடுக்கப்படுகிறது. இவர்களை இவர்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள் என்று. அந்த விவகாரத்தில் தான் பிள்ளையானின் முதன்மை ஆஹ் இராணுவ பிரிவில் இருந்தவர் தான் சாந்தனவர்கள். ஆரையம்பதி சாந்தனவர்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுதான் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை செய்தார் என்ற வழக்கு இறுதி வரை சென்றது. இறுதியில் அது என்ன இடம்பெற்றது என்று தெரியாது. அந்த வழக்கு வெளியிலே எடுக்கப்படுகின்றது. அந்த வழக்கு இப்போதும் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது அதன் போது பலரை மட்டக்களப்பு மாவட்டத்திலே கூறலாம். சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், மட்டக்களப்பிலே ஒரு காலகட்டத்திலே கொலைக்களமாகவே காட்சி அளித்தது. அத்தனையும் செய்தது யார்? இப்போது செய்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கான ஆணைகள் எங்கிருந்து பிறப்பிக்கப்பட்டன, இதற்கான உத்தரவுகள் எங்கிருந்து வந்தன என்ற விசாரணை இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் பிள்ளையானுடைய விசாரணை எடுத்துக்கொண்டால், பிள்ளையானுடைய விசாரணை என்று போலீசார் விசாரணையை நிறைவு செய்து நீதிமன்றத்திலே அறிக்கையை சமர்ப்பிக்க இருக்கின்றார்கள். அறிக்கை நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டால் நீதிமன்றம் தடுப்பு காவல் உத்தரவை பிறப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அவ்வாறு தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் அவர் தொடர்ச்சியாக அந்த வழக்குகளுக்கு கலந்து கொண்டு விட்டு செல்வார். ஆனால் இந்த விசாரணை நிறைவு பெறுகின்ற போது இன்னும் ஒரு இறுக்கமான நிலை ஒன்று ஏற்பட போகின்றது. இதன் பின்னணியில் யார் யார் உங்களுக்கு இந்த உத்தரவுகள் அல்லது உங்களை வழிநடத்தியவர்கள் யார் என்கிற தகவல் கிட்டத்தட்ட இப்போது அங்கு முக்கிய மட்டத்திலே பகிரப்பட்டு விட்டதாகத்தான் மஹிந்த தரப்பு நம்புகிறது. அதனால் தான் சாகர காரியவசம் போன்றவர்களுடைய பதட்டம் அதிகரித்திருக்கின்றது. எனவே இந்த பதட்டம் என்பது அவர்களை பொறுத்தவரையில் அந்த கட்சியினுடைய எஜமானர்கள் மிக ஆபத்தானோர் கட்டத்தில் இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் பிள்ளையானை வழி நடத்தியது, இனிய பாரதியை வழி நடத்தியது, பிள்ளையான் அணியோடு இருந்தவர்களை வழி நடத்தியது, இனிய பாரதி அணியோடு இருந்தவர்களை வழிநடத்தியது என்று ஒரு பெரும் பட்டியல் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்போது அவர்கள் பாவித்த பெயர் என்னவென்று சொன்னால், இவர்கள் வன்னி புலிகளுக்கு ஆதரவானவர்கள், நாங்கள் கிழக்கு மாகாணத்தை மீட்கப் போகிறோம் என்கின்ற அடிப்படையில் தான் கிழக்கு மாகாணத்திலே பல படுகொலைகள் இடம்பெற்றன. அந்த படுகொலைகள் அவர்கள் மூன்று கட்டங்களாக பிரித்திருந்தார்கள். பிள்ளையானை வைத்து ஒன்றை கையாண்டார்கள், இனிய பாரதியை வைத்து ஒன்றை கையாண்டார்கள். இன்னும் ஒரு பிரிவு கருணா குழு என்று இராணுவத்தோடு ஆங்காங்கே அலைந்து திரிந்த ஒரு குழு. அப்போதெல்லாம் கருணா பிரித்தானியாவிலே சிறையிலே வாடிக்கொண்டிருந்த போது இந்த காலப்பகுதியை சாதகமாக பயன்படுத்திய இராணுவ புலனாய்வு அவர்களை பயன்படுத்தி கொண்டது. இப்போது வருகின்றோம். இந்த விசாரணைகள் இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றது. எப்படியும் பிள்ளையானை இன்னும் ஒன்று இரண்டு மூன்று மாதங்களுக்குள் நீதிமன்றத்திலே முன்னிறுத்தி ஆக வேண்டிய ஒரு சட்ட ஏற்பாடு. ஒரு வருடத்துக்குள் பயங்கரவாத தடை சட்டம் பிடிஏ கைது செய்யப்படுகிறவர்கள் நீதிமன்றத்தின் முன் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இப்போது அவர் முன்னிலைப்படுத்தப்படுகின்ற போது போலீசாருடைய விசாரணை முடிவுறுகின்ற தருவாயில் அதனுடைய தொடர்ச்சிகள் ஆரம்பிக்கப்பட போகின்றன. இப்போது வயது முதிர்ச்சியில் ஆஹ் கொடுத்த ஜனாதிபதி பதவியை கூட முறையாக நடைமுறைப்படுத்த முடியாத நிலையில் இருக்கின்ற கோட்டபாய ராஜபக்ச, வசந்த கருணா கூட பல கடற்படை மற்றும் இராணுவ புலனாய்வு, அதே போன்று விமானப்படையைச் சேர்ந்த பலர் இதில் தொடர்புபட்டிருக்கிறார்கள் பிள்ளையான் விவகாரத்தில். அதனால் தான் இப்போது சாகர காரியவசம் போன்றவர்களை வைத்துக் கொண்டு ஒரு இனவாதம், புலம்பெயர் மக்களை திருப்திப்படுத்துவதற்காக இந்த முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற கருத்து தென்னிலங்கை மக்கள் மத்தியிலே மெல்ல மெல்ல விஷமாக ஊட்டப்படுகிறது. ஒரு கட்டத்திலே நாட்டுக்காக போராடியவர்கள், புலிகள் அமைப்பை ஒழிப்பதற்காக போராடியவர்களை அனுர கைது செய்கிறது என்கின்ற அந்த ஒரு விடயத்தை முன்னிலைப்படுத்துவதற்கு அனுரவுக்கு எதிராக இப்போது அவர்களுடைய வழமை போன்ற இனவாத செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. அந்த கருத்தை பார்க்கின்ற போது அவ்வாறுதான் அவர்களுடைய அடிமட்ட வேலைகள். அதே போன்று வடமாகாணத்தை பொறுத்தவரையில் டக்ளஸ் இல்லாமல் வடக்கில் எந்த ஒரு செயற்பாடும் செல்ல முடியாது. அது வடமாகாணத்தில் இருந்த பல்கலைக்கழக நியமனங்களாக இருக்கலாம், அல்லது என்ன விடயங்களிலும் டக்ளஸ் தான் முதன்மையாக இருந்தார். டக்ளஸை மீறி அங்கு செல்ல முடியாது. பிள்ளையானுக்கு எப்படி பாதுகாப்பு இருந்ததோ அதற்கிணையான பாதுகாப்பு டக்ளஸுக்கும் வழங்கப்பட்டிருந்தது. டக்ளஸோடு இருந்தவர்கள் பலரை தனித்தனியாக இராணுவ புலனாய்வு கையாண்டது. இப்போது அதில் மூவர் முக்கியமான சாட்சியம் வழங்கி இருக்கக்கூடியவர்கள். அந்த மூவரினுடைய வாக்குமூலங்களை பார்க்கின்ற போது அல்லது மூவர் சென்று விட்டார்கள் என்ற அறிந்த மஹிந்த ராஜபக்ச அணிக்கு இன்னும் ஒரு கலக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தான் இப்போது இந்த கைதுகளை புலம்பெயர் tamil மக்களை நோக்கி திருப்பி இருக்கின்றது. புலம்பெயர் tamil மக்களுக்கும் அனுரவுக்குமான தொடர்பு என்னவென்று கேட்டால் ஒரு தொடர்பும் இல்லை. புலம்பெயர் tamil மக்களை பொறுத்தவரையில் டெல்வின் சில்வா பிரித்தானியா வந்தாலும் சரி, அல்லது கனடா சென்றாலும் சரி, அல்லது ஆஸ்திரேலியா சென்றாலும் சரி, ஐரோப்பா சென்றாலும் சரி, அங்கு அவர்கள் செல்லுகின்ற போதெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களைத்தான் சந்தித்து விட்டு வருகிறார்கள். புலம்பெயர் சிங்கள மக்கள் என்றால் கூட அதில் ஆட்சேபப்படுவதில்லை. புலம்பெயர் tamil மக்களை திருப்திப்படுத்த அல்லது சந்தோஷப்படுத்த என்று சாகர காரியவசம் கூறுவது என்பது உண்மையில் அவர்களுடைய இயலாமையின் வெளிப்பாடாக இருக்கின்றது. இதே நடவடிக்கையை தான் நல்லாட்சி கால பகுதியிலே இவர்கள் கூறுகின்ற போது எல்லோரும் கூறினார்கள், இது அசாத்தியம், இது நடைமுறைப்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை என்று. ஆனால் அவர்கள் கூறியது மந்திரதும் போன்று நாளடைவிலே அது அவர்களுக்கு கைகூடியது. இந்த விடயத்தில் அனுர அவதானமாக இருக்க தவறுவாராக இருந்தால் அது அனுரவுக்கே ஆபத்தாக முடிவதற்கு வாய்ப்பாக இருப்பதற்குத்தான் அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அனுரவின் அரச புலனாய்வு, இராணுவ புலனாய்வு, உள்ளக புலனாய்வு என்ன அறிக்கைகளை கொடுத்தாலும் நாம் தேடி பார்த்து நாம் ஆய்வு செய்த அடிப்படையில் இப்போது சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு இனவாத கருத்தை வெகு விரைவாக கொண்டு சென்றால் மட்டும்தான் இந்த கைது நடவடிக்கையிலிருந்து அனுர அரசை பின்வாங்க வைக்க முடியும். எனவே மகாநாயக்க தேரர்களும் இந்த விவகாரங்களை கண்டுகொள்வதாக இல்லை. எனவே மக்களை தயார்படுத்தி மக்களை அரசுக்கு எதிராக திருப்ப வேண்டும் என்கின்ற முக்கியமான ஒரு கலந்துரையாடல் முப்பத்தி ஓராம் தேதி நள்ளிரவு வேளையிலே இடம்பெற்றிருக்கின்றது. அதில் எஸ் எல் பி பி அதே போன்று பல முக்கிய கட்சிகளையும் பிரமுகர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் சுவாரஸ்யம் என்னவென்று சொன்னால், இந்த அரசாங்கத்தை வெளியிலே அனுப்ப வேண்டும் என்று கூறாத ஒரு சில மிக முக்கியமான சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் அதில் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். சில tamil அரசியல்வாதிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறாக இந்த அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அல்லது இந்த அரசுக்கு எதிராக மக்கள் திரட்சி ஒன்றை உருவாக்க வேண்டும். இப்போது பங்களாதேஷில் ஏற்பட்டது போன்றாவது அரசுக்கு எதிராக இலேசான ஒரு தீப்பொறியை பொறியை ஏற்படுத்த வேண்டும் என்பதில் மிக நிதானமான செயற்பாடு ஒன்று இனவாத அடிப்படையில் முன்னெடுக்கப்படுகின்றது. அது ஆஹ் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அனுதாபத்துக்காகவோ ஆதரவுக்கோ பிள்ளையானுக்கு ஆதரவுக்கோ அல்ல. இந்த கைதுகள் இவ்வாறு விடுவோமாக இருந்தால், இது நீண்டு செல்லுமாக இருந்தால் இறுதியில் முக்கிய புள்ளிகள் இறுதியாக சாய்க்கப்படுவார்கள் என்கின்ற அச்சம் அவர்களிடம் மேலெழுந்திருக்கின்றது. அந்த அச்சத்தின் வெளிப்பாடுதான் அனுரகுமார திசாநாயக்க சென்ற வருட இறுதியில் குறிப்பிட்ட ஒரு விடயம். இவ்வருடம் விசேடமான விசாரணை ஆணைக்குழுக்கள் நிறுவப்பட உள்ளன. அந்த விசாரணை ஆணைக்குழுக்களின் முன்னிலையில் விசேடமான கைதுகளை நோக்கிய நகர்வுகள் இடம்பெற இருக்கின்றன என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அதற்கு மேலதிகமாக அவர்கள் உசாரடைவதற்கு மிக முக்கிய காரணம், கடந்த வாரம் சாணி அபேசேகரம் மட்டக்களப்பு சென்றிருக்கின்றார். மட்டக்களப்பு சென்று திரும்பிய பின்னர் அவரிடம் கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான பல தரவுகள் அடிப்படையில் அங்கு இராணுவ புலனாய்வு அமைப்புகள் யார் யார், குறிப்பாக சொல்ல போனால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மூன்று தொகுதிகள், பட்டிருப்பு, மட்டக்களப்பு, கல்குடா தொகுதிகளுக்கும் அந்த பகுதிகளிலே இருந்த இராணுவ புலனாய்வு அமைப்புகள் எவ்வாறு கையாண்டார்கள், அவரிடம் கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்னவாக இருந்திருக்கிறது என்கின்ற விவரங்கள் எல்லாம் எல்லாம் அப்படியே விவர கொத்துக்களோடு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் டிஎம்பிபி கட்சியினுடைய அன்றைய காலப்பகுதியில இயங்கி இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர்கள் இனி இயலாமையில் முழு விவரங்களையும் தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு பண பரிமாற்றம் வங்கிகளுக்கு இல்லாமல் எப்படியான வகையில் அவர்களுக்கான பணங்களை அவர்கள் மாத ஊதியமாக பெற்றிருக்கின்றார்கள், அந்த மாத ஊதியம் பெறுகின்ற போது என்ன நடைமுறை இருந்தது என்கின்ற வரைக்கும் இறுதி செய்யப்பட்டிருக்கின்றது அந்த கலந்துரையாடல். இவ்வாறான சூழ்நிலை தொடருமாக இருந்தால் ஒரு பெரும் ஆபத்தை நோக்கி அவர்கள் சிக்கிவிடுவார்கள் என்பதை உணர்ந்தவர்கள் அனுர பக்கம் இதனை திருப்புவதற்கு முயற்சி செய்கிறார்கள். டக்ளஸ் கைது செய்யப்பட்டவுடன் மூன்று நான்கு நாட்கள் அமைதி காத்தவர்கள் அதன் பின்னர் இடம்பெற்ற சூழ்நிலையை பார்க்கின்ற போது சற்று விபரீதமாக இருக்கிறது என்பதை உணர்ந்ததனால் இந்த முடிவெடுத்திருக்கிறார்கள். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சர்வதேசத்தை அனுர அரசு திருப்திப்படுத்துவதோ இல்லையோ, தென்னிலங்கையில் வெகு விரைவாக இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய முயற்சியை ஆஹ் அசண்டை இனமாக இந்த அரசு எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அப்படி அசண்டை இனம் தொடருமாக இருந்தால் ரணில் மைத்திரி நல்லாட்சி அரசில் கொடுத்த விலையை இவர்களும் கொடுக்கத்தான் வேண்டும். இவர்களை பொறுத்தவரையில் இவர்கள் விசாரணை இடம்பெறு. ஆனால் இப்போது பார்த்தீர்கள் என்றால் வசந்த கருணாகொட பதினோரு மாணவர் கடத்தல், அதே போன்று சில விடயங்களிலே இவர்கள் கைது செய்யப்படுவதற்கு அவர்கள் க தமிழர் விவகாரங்களை முதலில் கைது செய்யப்பட்டால் அது இன்னும் இனவாதமாக மாறிவிடும் என்பதால் இந்த தமிழர் பகுதிகளில் கொலைகள், கடத்தல்கள், கொள்ளைகளோடு தொடர்பான அரசோடு இயங்கிய tamil ஆயுத குழுக்களை கைது செய்கின்ற வேலைகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க நேற்றைய தினம் கூறிய கருத்தும் அவர்களுக்கு இன்னும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
குமரன் பத்மநாதன் அல்லது கேபியும் இந்த விவகாரத்தில் உள்ளெடுக்கப்பட்டால் நிலைமை தலைகீழாக மாறிவிடும். எனவே இந்த நிலைமையை சமாளித்துக் கொள்வதற்கு உடனடியாக அவர்கள் களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். சரத் வீரசேகர், முன்னாள் ரியல் அட்மிரல் சரத் வீரசேகர் அவர்களும் களத்தில் வந்திருக்கின்றார். ஏக்கியர் ஆட்சி என்பது ஒற்றை ஆட்சி அல்ல, அது ஒரு ஆபத்தானது என்று அவரும் ஒரு இனவாதத்தை கூறுகிறார். அவர் இனவாதத்தை கூறுகிறார் என்றால் இப்போது தமிழர் பகுதியிலே எஸ்எல்பிபியை பொறுத்தவரையில் சுமந்திரன் எடுத்து வந்த அந்த அரசியல் யாப்பு என்பது அது ஒரு ஒற்றை ஆட்சி அல்ல, அது சமஷ்டிக்கு நிகரானது என்பதை சரத் வீரசேகரை வைத்து சொல்ல வைக்கின்றார்கள். அப்படியே சுமந்திரன் இப்போது tamil மக்கள் மத்தியிலே செல்வாக்கு இழந்து போகின்ற இடத்தில் அவரை சரத் வீரசேகர் எப்படி சொல்லிவிட்டார்? சரத் வீரசேகரை விமர்சிக்கிறார் என்றால், இனவாதி ஒருவர் விமர்சிக்கிறார் என்றால் இவர் சுமந்திரன் ஒரு தியாகி என்கின்ற அளவுக்கு இதெல்லாம் அனைத்துமே திட்டமிடப்பட்டு ஒரு இடத்தில் தான் இதற்குரிய எழுத்து வடிவங்கள் வழங்கப்படுகின்றன. அயல் நாடு மிக நிதானமாக இருக்கின்றது. இந்த அரசு நீடிக்கக்கூடாது என்பதில், அந்த அரசு நீடிக்கக்கூடாது என்றால் எல்லா பக்கமும் குழப்பங்கள் ஏற்பட வேண்டும் என்பதில் இறுதி முயற்சி தான் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இறுதி முயற்சி தோல்வியுறுமாக இருந்தால் ஒருவேளை அனுர அரசு தப்பி பிழைக்கும். குறிப்பாக சொல்ல போனால் ஜெய்சங்கர் அவர்கள் அண்மையிலே இலங்கைக்கு வந்தார். அவர் இலங்கை வருகின்ற போது வெளிவிவகார அமைச்சராக வரவில்லை, நரேந்திர மோடி அவர்களின் பிரதிநிதியாக வந்தார். அதாவது வெளிவிவகார அமைச்சுக்கு சற்று உயர்வான நிலையில் தான் அவர் இலங்கைக்கான பயணத்தை மேற்கொண்டார். பயணத்தை மேற்கொள்ளுகின்ற போது ஒரு பெரும் பரபரப்பு நிலவி கொண்டிருந்தது. சீனாவினுடைய மூன்றாம் நிலை அதிகாரி வரப்போகிறார் என்று. அதனால் தான் இவர் அதற்கு முந்தைய நாள் வந்தார். ஆனால் அவருக்கு அவர் வருவது தொடர்பில் வெளிவிவகார அமைச்சுக்கு தகவல் வழங்கப்பட்டு வெளிவிவகார அமைச்சு அது தொடர்பான விடயங்களில் அவசர அவசரமாக நாடாளுமன்றத்தில் எழுந்து, ஆனால் அவரை வரவேற்கின்ற போது வெளிவிவகார அமைச்சர் அல்ல, பிரதமர் மோடி அவர்களின் பிரதிநிதியாக வந்த வெளிவிவகார அமைச்சரை வரவேற்பது கூட ஆஹ் வெளிவிவகார அமைச்சு அங்கு செல்லவில்லை, ஒரு பிரதி அமைச்சர் ஒருவர் சென்று அவரை வரவேற்றுக் கொண்டு வந்தார். இப்படி பார்க்கின்ற போது ராஜதந்திர ரீதியாக பெரும் பின்னடைவுகள் அல்லது அசண்டை இனங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இறுதியாக சீனாவினுடைய மூன்றாம் நிலை ஒரு முக்கிய அதிகாரி வருவதாக இருந்து அவரும் வரவில்லை, ஒரு சாதாரணமான அதிகாரி வந்த சூழ்நிலை தான் இருக்கிறது. இவ்வாறு பார்க்கின்ற போது இந்தியாவை பொறுத்தவரையில் இன்று பங்களாதேஷை முற்றுமுழுதாக இழந்திருக்கக்கூடிய இந்தியா, பங்களாதேஷில் இந்திய சார்பு கட்சியை முற்றுமுழுதாக பங்களாதேஷ் அரசு முடக்கி இருக்கின்ற சூழ்நிலை இன்று இப்போது நாம் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பங்களாதேஷிலே ஜெய்சங்கர் அவர்கள் நிற்கின்றார், இந்திய வெளிவிவகார அமைச்சர். இவ்வாறு இந்தியா ஒரு பெரும் பதட்டத்தோடு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த பதட்டம் இலங்கையில் ஒரு நிரந்தரமான சுமூகமான சூழ்நிலை உருவாகுவது என்பது இந்தியாவை பொறுத்தவரையில் பெரும் ஒரு ஆபத்தாகத்தான் பார்க்கின்றது. இந்தியா இலங்கை விடயத்தில் எப்போதும் இலங்கையில் ஒரு குழப்ப நிலை இருக்க வேண்டும், அல்லது அரசியல் ஸ்திரமற்ற நிலை இருக்க வேண்டும், அல்லது பொருளாதார நெருக்கடி இருக்க வேண்டும். இவ்வாறான சூழ்நிலையில் தான் இந்தியாவினுடைய அந்த அயலக கொள்கை என்று அடிக்கடி ஜெய்சங்கர் கூறுவார். அயலக உறவு அல்லது அயல் நாட்டில் முதல் முதலில் உதவ வேண்டிய இலங்கை இந்திய ஒப்பந்தம் எல்லாம் இப்போதுதான் அதிகளவில் பேசப்படுகிறது. இந்த காரணங்கள் தான் இப்போது முதன்மையாக இருக்கின்றது. எனவே எழுத்து வடிவங்கள் எல்லாம் ஒரு இடத்தில் தான் எழுதப்படுகின்றது. ஆனால் அனுர அரசு இந்த விடயத்தில் மிகவும் அசண்டை இனமாக இருந்து மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு இருக்கிறோம், நாங்கள் இவர்களை கைது செய்தோம், அவர்களை கைது செய்தோம், இவர்களை கைது செய்ய போகிறோம் என்கிற கட்டத்திலே அவர்கள் மாறி இவர்களை கைது செய்கின்ற ஒரு சூழ்நிலை வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொது எதிரணி கையில் எடுக்கப் போகின்ற விடயம் இனவாதம். அந்த இனவாதத்தை மூலதனமாக்கி ஆட்சியை கைப்பற்றலாம் என்று ஒரு முயற்சி ஒன்று அவர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலோசனையில் தான் இப்போது பாருங்கள், சரத் வீரசேகர இவ்வளவு நாளும் எக்கேர் ஆட்சியை தொடர்பில் எதுவும் கூறாதவர் எக்கேர் ஆட்சியை தொடர்பில், அதாவது நல்லாட்சி அரசாங்கம் தயாரித்த வரைவை அமுல்படுத்த இடமளிக்க முடியாது, இந்த வரைவு ஒற்றையாட்சி அல்ல என்பது சரத் வீரசேகரவுக்கு தெரிகிறது. அதாவது இது சரத் வீரசேகரவின் ஒரு செய்தி குறிப்பை சுமந்திரன் பகிர்ந்து இந்த தகவலை பகிர்ந்திருக்கிறார் என்றால், இப்போது tamil மக்கள் மத்தியில் சுமந்திரன் ஒரு செல்வாக்கு மிக்கவர் என்று சரத் வீரசேகரவுக்கும், தென்னிலங்கையில் சரத் வீரசேகர இதனை எதிர்க்கிறார் என்ற, அதாவது இப்போது பார்த்தீர்கள் என்றால் இந்த வடக்கு கிழக்கு பகுதியிலே அந்த இனக்குரோதமான அரசியல் ஒரு வகையிலே அமைதி கண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இதனை மூலதனமாக்குவதில் இரண்டு தரப்புக்கும் நலன் இருக்கின்றது. அதாவது சுமந்திரன் தரப்பை தென்னிலங்கையிலிருந்து விமர்சித்தால் tamilar பகுதியிலே தலைவரை இப்படி விமர்சித்து விட்டார்களே பதில் செயலாளரே என்கின்ற ஒரு அனுதாபம் வரும் என்று இவர்களின் நினைப்பு. அவர்களின் நினைப்பு இதனை எதிர்த்தால் நாங்கள் தென்னிலங்கையிலே கொண்டாடப்படுவோம் என்று அந்த மறைமுகமாக அந்த இனவாத கருத்துக்கள் ஒரு இடத்திலிருந்து ஊற்றெடுத்துக் கொண்டிருக்கின்றது. அரச புலனாய்வு தொடர்ச்சியாக இலங்கையிலே தவறு விட்டிருக்கின்றது, தவற விட்டிருக்கின்றது, தவறுகளை விட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த விவகாரமும் மிகவும் நிதானமாக இந்த விடயங்கள் புலனாய்வு செய்யப்படாவிட்டால் அதற்குரிய விலையை அனுர கொடுத்தேயாக வேண்டும், கொடுக்காமல் தவிர்த்து விட முடியாது. இந்த விவகாரங்கள் மிக ஆபத்தாக மாறப்போகின்றது. டக்ளஸ் பிள்ளையான் கைது என்பது இறுதியில் அனுரவுக்கு ஆபத்தாக மாறப்போகிற என்கின்ற ஒரு செய்தியை அவர்கள் கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு வகையில் தென்னிலங்கை மத்தியிலே அது மெல்ல மெல்ல பரவி கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இதே ஒரு இனவாத சூழ்நிலையிலிருந்து வந்த அனுரவுக்கு இதனுடைய தாற்பயம் தெரியும். இதனை தவறி அல்லது இதற்கு எதிராக அல்லது இது தொடர்பில் கண்டுகொள்ளாமல் சென்றால் அதற்குரிய விலையை வெகு விரைவில் கொடுக்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் இருக்கக்கூடிய பிராந்திய அரசியலும் அனுரவுக்கு அவ்வளவு உசிதமாக இல்லை. பிராந்திய அரசியலிலும் இலங்கை விடயத்தை ஒரு குழப்பமாக வைத்திருப்பதில் பிராந்திய நாடுகள் மிக கவனமாக இருக்கின்றன. இலங்கையில் அரசியல் ரீதியாக இப்போது ஒரு தணிவு நிலை ஏற்பட்டு அல்லது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதை விரும்பவில்லை. பொருளாதார ரீதியாகவும் நூற்றி இருபத்தி ஒரு பேராசிரியருடைய ஒப்பம் இலங்கையின் கடன் வழங்குவதை இன்னும் கால நீடிப்பு வழங்குவதற்குரிய ஒரு யோசனை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே எல்லாம் அனுரவுக்கு சாதகமாக வருவது பிராந்திய அரசியலுக்கு உசிதமில்லை என்பதனால் அடுத்த கட்ட அதிரடி நகர்வுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் எது எப்படி இடம்பெறப் போகிறதோ. எமது புலனாய்வு பார்வையில் கிடைக்கப்பெற்ற அதி முக்கியமான மிக ரகசியமான விடயங்கள் வெளிப்படையாக பேசியிருக்கிறோம். இது தொடர்பில் அரசும் அரச புலனாய்வும் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் இது தொடர்பில் செய்தியாக பார்த்துவிட்டு எங்களுக்கெல்லாம் தெரியும் என்கின்ற மமதையில் இருந்தால் யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்கின்ற தகவலோடு seithgalukku Appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.